எவ்வளோ நேரம் தான் உட்காருது? கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்கப்பா. ஆங்கர் எங்க? என்ன சாரி சாரின்னு கேட்டால் போதுமா?
மன்னிச்சு சார், மன்னிச்சுக்கோங்க.
இல்லை, எவ்வளோ நேரம் உட்காந்துக்கிறேன் நான்? ஒரு டாக்டரு.
சாரி.
என்ன சாரி?
இல்ல சார், அது கொஞ்சம் ட்ரெஸ் மாத்த.
அதை சும்மா ட்ரெஸ்ஸை மாத்திரம் அதை மாத்திரன்னு சாரி சாரி சொல்லாதம்மா, விஷயத்துக்கு வா.
மன்னிச்சு, என்னுடைய நேயர்கிட்ட நான் பேசுகிறேன்.
பேசிட்டு பேச பேசு பேசிட்டு ஜ- ஜல்தி என்கிட்ட வா. என்ன சொல்லு?
உங்க கூட எப்படி சார் வர முடியும்?
அம்மா, என்கிட்ட பேச வர சொன்னம்மா நான்.
அது கரெக்டா சொல்லுங்க. என்கிட்ட வாங்கினா எப்படி வர்றது சார்? கேள்வி கேட்கலாமா?
கேளு.
கொஞ்சம் சிரிச்ச மாதிரி சொன்னா என்ன சார், ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் பண்ணிட்டேன் சார்.
எங்க சிரிக்கிற மாதிரி பண்ற நீ?
இது போய் கிளைண்ட் ஒருத்தர் கால் பண்றாரு சார்.
சரி பரவாயில்ல சொல்லு.
எப்படிலாம் கேள்வி கேட்டா நான் ஒண்ணு ஒண்ணும் சார்,
இல்லை, ரெண்டு ஒய்ஃபு யார் வச்சுக்கல? நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. மூணு வச்சுக்கிறாங்க, அஞ்சு வச்சுக்கிறாங்க, தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க, தெரியாம வச்சுக்கிறாங்க.
நான் வச்சுக்கிறதுக்கு நான் சொல்ல கிடையாது.
ஆ.
அவருக்கு வந்து இந்த
எவ்வளோ நேரம் தான் உட்காருது? ஆங்கர் எங்க? கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்கப்பா. எவ்வளோ நேரம் உட்காந்து இருக்குது நான்? இல்லைம்மா, என்னம்மா? ஒன்றுதாம்மா. அம்மா, நான் உட்காந்து இருக்கிறேன், நீ ஒரு பொறுமையாக வர.
சாரி சார்,
என்ன சாரி சாரின்னு கேட்டால் போதுமா?
மன்னிச்சு சார், மன்னிச்சுக்கோங்க.
இல்லை, எவ்வளோ நேரம் உட்காந்துக்கிறேன் நான்? ஒரு டாக்டரு.
சாரி, மன்னிச்சு.
என்ன சாரி? சோரி உட்காரு. இல்லை, எவ்வளோ வேணா நான் வந்து உட்காந்துக்கிறேன், நீ லேட்டாக வர.
இல்ல சார், அது கொஞ்சம் ட்ரெஸ் மாத்த.
அதை சும்மா ட்ரெஸ்ஸை மாத்திரம் அதை மாத்திரன்னு சொல்லுன்னா.
ஒன்றும் இல்லை சார், சாரி,
சாரி சாரி சொல்லாதம்மா, விஷயத்துக்கு வா.
மன்னிச்சிடுங்க சார்.
சரி மன்னிச்சிடுறேன், விஷயத்துக்கு வா.
அப்புறம் என்ன விஷயத்துக்கு வர்றது? மன்னிப்பு கேட்டாக்கா சரி
மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டேன்ல, விஷயத்துக்கு சொல்லுமா, என்ன விஷயம்?
ஓகே. இல்லை சார், நான் காலை என்னுடைய ஃபேன்ஸுக்கிட்ட நான் பேசிக்கிறேன் சார்.
என்ன பேசிட்டு பேச போறேன்?
என்னுடைய நேயர்கிட்ட நான் பேசுகிறேன்.
பேசு, பேசிட்டு ஜ- ஜ- ஜல்தி என்கிட்ட வா. என்ன சொல்லு?
உங்க கூட எப்படி சார் வர முடியும்?
அம்மா, என்கிட்ட பேச வர சொன்னம்மா நான்.
அது கரெக்டா சொல்லுங்க. என்கிட்ட வாங்கினா எப்படி வர்றது?
அங்கே பேசி முடிச்சுட்டு என்கிட்ட வான்னு சொன்னேன்.
என்ன சார் லேட் ஆச்சு சார், அஞ்சு நிமிஷம். அதுக்கு என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு இப்போ?
லேட்டாக வந்துடல, நான் ரொம்ப நேரம் ஒரு டாக்டர் உட்காந்து இருக்கேன். நீங்கள் ஒரு ஆங்கர் வந்து உட்காந்தா தானேம்மா ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு. லேட்டாக வரேன்.
இவ்வளோ நாளா அந்த பிரச்சனை வரல சார்.
ஆ,
ஏதோ கொஞ்சம் உள்ள வந்து ட்ரெஸ் மாத்திரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்காக நீங்க மாட்டுன்னு வந்துட்டு நீங்க மாட்டு பேசினா என்ன பண்றதா?
நீ சொல்லிட்டு எனக்கு புரியல. நீ நான் வந்து உட்காந்துக்கிறேன், நீ லேட்டாக வர.
எப்படி புரியாம லேட் ஆகுதுன்னா எவ்வளவு சார் லேட் ஆச்சு? அஞ்சு நிமிஷம் லேட் ஆச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
ஆ. சரி சொல்லு, விஷயத்துக்கு வா. விட்டா வேலை வேலைன்னு பேசினே இருப்ப நீ.
நான் என்னத்துக்கு விஷயத்துக்கு வர்றது? விஷயத்துக்குலாம் ஒண்ணும் இல்ல.
விஷயம் வேலை வேலை வேலைன்னு பேசினே இருப்ப. அவங்க கேட்டாங்க, பக்கத்து வீட்டு கேட்டாங்க, எதிர் கேட்டாங்க சொல்ல.
இந்த பாரு
வீவர்ஸ் சொல்லு, நேயர்கள் சொல்லு.
சார், உங்களுக்காக ஒரு நேரில் கால் பண்றேன். சரி சார், அவங்க பாவம் இவர் தான் சார் வந்து உங்களை மீட் பண்ணணும்னு கேட்டுங்கிறாரு.
யாரு கஸ்டமரா?
இவங்களுக்கு நான் கஸ்டமரா ஹோட்டல்ல சாப்பிடுறேன்.
சரி, விஷயத்துக்கு வா. என்ன சொல்லு, என்ன கேள்வி கேட்க போற? பக்கத்து வீடா எதிர் வீடா யார் சொன்னான்னு கேட்க போற சொல்லு.
என்ன சார் இவ்வளவு கிண்டல் பண்றீங்க? நான் எவ்வளவு சீரியஸா கேட்டுங்கிறேன்.
சரி சொன்னா நான் சொல்கிறேன், விஷயத்துக்கு வா.
எப்ப பாரு அக்கத்து வீடு பக்கத்து வீடுக்காரு,
என் நண்பர்கள் கேட்டாங்க, தோழிகள் கேட்டார்கள் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ஏதாவது கேட்பில்ல கேளு.
பக்கத்துல இருக்கிறவங்க நண்பர்கள் தான், தோழர்கள் தான், ஃப்ரெண்ட்ஸுங்க தான், தெரிஞ்சவங்க தான்.
சரி, உனக்கு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு தான்.
அப்புறம் நீ நீங்க வந்ததுல இருந்தே சரியில்லை சார் நீங்க பேசுறது.
விஷயத்துக்கு வா. என்ன விஷயம் சொல்லுங்க. என்ன நீ என்ன கேள்வி? எனக்கு டென்ஷன் ஆகிட்டே நீ தான் ஒன்றே.
என்ன சார் டென்ஷனு?
நான் வந்து உக்காந்துருக்கேன், நீ லேட்டாக வர.
ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் என்னால பார்க்காம இருக்க முடியல.
எதுக்கு லேட்டாக வர? எல்லாம் தான் பார்க்குறாங்களே, நான் ஏன் பார்க்கணும் உன்னை?
நீங்க உங்களுக்கு சொல்லுங்க, மனசுல இருக்கிறது வெளியே கொட்டுங்க.
வெளியே எதுவும் இல்லை கொட்டுறதுக்கு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சகனம் இல்லாம உட்கார முடியல, கூப்பிடுங்கன்னு சொல்லுங்க.
ஒரு டாக்டர் வந்து உக்காந்துருக்குன்னா நீ ஜல்தி வந்து உட்காரணும்ல. லேட்டாக வர
வரேன் சார், அஞ்சு நிமிஷம் லேட் ஆச்சு சார்.
அஞ்சு நிமிஷம் ஆச்சு, இருபது நிமிஷம் லேட் ஆச்சு.
அதுக்கு வந்து இவ்வளோ பேசுறீங்க.
சரி பரவாயில்ல, விஷயத்துக்கு வா.
இருபது நிமிஷம்லாம் இல்லை சார்.
கேள்விண்ணா கேள்விண்ணா சொல்லுமா.
கேமராமேன் சார் கேளுங்க
சும்மா என்ன டென்ஷன் பண்ணிருக்காத,
சார். கேள்வி கேட்கலாமா?
கேளு.
கொஞ்சம் சிரிச்ச மாதிரி சொன்னா நல்லா.
எங்கே சிரிக்கிற மாதிரி பண்ணுற நீ?
என்ன சார் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் பண்ணிட்டேன் சார், இது போயிட்டு கோச்சிங்கிறீங்களே.
சரி பரவாயில்ல சொல்லு, கேள்வி சொல்லு, என்னன்னு சொல்லு, பதில் சொல்கிறோம்.
சரி ஓகே சார். கிளைண்ட் ஒருத்தர் கால் பண்றாரு சார். இல்லை நான் எவ்வளோ ஒரு சீரியஸாக பேசுங்கிறேன், நேயர்கள் கால் பண்றாரு சார்.
இல்லைம்மா சொல்லுங்க,
ஏன்னா வந்து அவர் எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணிங்கிறாரு.
சொல்லு.
அவருக்கு வந்து அறுபது வயசு ஆகுது சார். ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்களாம். ரெண்டு ஒய்ஃப் கிட்டே அவர்கிட்ட அவரால் நிம்மதியா இருக்க முடியலையா. செக்ஸால அவரால் சந்தோஷமா வச்சுக்க முடியலையா.
எது சிரிக்கிற?
இல்ல இந்த கேள்விக்கு எனக்கு சிரிப்பு தான் வருது.
இல்லை இல்லை சிரிப்பு வருதுல என்ன இருக்குது? இல்லை இல்லை ரெண்டு ஒய்ஃபு யார் வச்சுக்கல?
எப்படிலாம் கேள்வி கேட்டா நான் ஒரு பொண்ணு சார்,
நிறைய பேர் வச்சுக்கிறாங்க, மூணு வச்சுக்கிறாங்க, அஞ்சு வச்சுக்கிறாங்க, தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க, தெரியாமல் வச்சுக்கிறாங்க.
நான் வச்சுக்கிறதுக்கு நான் சொல்ல கிடையாது.
ஆ
அவருக்கு வந்து இந்த
சொல்லு.
அந்த
ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி வந்து வந்து சகனா ஒன்றுமே தெரியாது. ஏன்னா இருக்கல வந்து வந்துன்னுது.
அதுக்கு பதில நேர்களை நீங்களே சொல்லுங்க. இதுக்கு சாரோட கேள்விக்கு அவரை நீங்களே சொல்லுங்க.
சொல்லு, விஷயத்துக்கு வா.
ஓகேவா? கமெண்ட்ல கண்டிப்பா நீங்க பண்ணணும்.
ஏம்மா இங்கே கேளுமா, விஷயத்த சொல்கிற, அப்புறம் வந்து வரல
ஆ சார் வரல, வராதான் பிரச்சனையே, வர மாட்டேங்குதேன்ற மாதிரி அவருக்கு பெரியவருக்கு
சொல்லு. அப்போ வரனா வரல, யாருக்கு வரல? பெரிய என்ன வரல?
அது நிக்க மாட்டேங்குதா சார்?
என்ன நிற்கல?
ஐயோ
அவரு நிற்கலையா
அவருக்கு தான் சார் நிக்க மாட்டேங்குதா. அந்த உறுப்பு வந்து நிக்க மாட்டேங்குதா, அப்படியே குட்டியாவே இருக்குதா, சின்னதா இருக்குதா, சுருங்கி போயிடுதான்.
அப்படின்னு அவர் ஒன்று சொன்னாரா?
உம் என்கிட்ட கேக்குறாரு எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை.
என்னன்னு என்னன்னு என் உறுப்பு சின்னதாக இருக்குது,
ஆஹ் அதாவது என்ன சொன்னாருன்னா, மேடம் சார் கான்டாக்ட் பண்ண முடியல, சார் பிஸியா இருக்காருன்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து நீங்க கேட்டு சொல்லுங்க, எல்லாம் வந்து நீங்க என்னன்ட்டு நீங்க ஸோ வீடியோலயே போட்டீங்கன்னா அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்றாரு அவர்.
அறுபது வயசு,
அறுபது வயசு, ரெண்டு ஒய்ஃப், ரெண்டு ஒய்ஃப்ட்டே அவரால் வந்து செக்ஸ் வச்சுக்க முடியலையா, நிக்க மாட்டேங்குது.
ரெண்டு ஒய்ஃபு, நிற்கலை, எது உறுப்பு நிற்கலை, உறுப்பு நிற்க மாட்டேங்குது,
அப்படியே ஆ உறுப்பு நிக்க மாட்டேங்குது, தொங்குது,
தொங்குது, தொலை தொலைன்னு இருக்குது.
தொலை தொலைன்னு ஆடுது. சார் அதுக்கு என்னவா நீங்க சொல்லுங்க.
நேர்களே, ஆண்கள் பொறுத்த வரைக்கும் ஆண்மை இல்லைன்னா அரை மனிதன். நான் ஏற்கனவே நிறைய சொல்லிட்டேன். அது அறுபது வயசானாலும் சரி, எழுபது வயசானாலும் சரி, ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு சொல்கிறாங்க. ஒரு பொண்டாட்டிக்கே இப்போ வேலை இல்லை, ரெண்டு பொண்டாட்டிக்கு அவர் எங்கே வேலை செய்ய போகிறாரு தெரியல. ஆனால் ஆண் உறுப்பு வலிமையாக இருந்தால் தான் பெண் உறுப்புக்குள்ளே செலுத்த முடியும். ஆண் உறுப்பு தொலை தொலைன்னு இருந்தாலோ, லூஸாக இருந்தாலோ, சுருங்கி போயிருந்தாலோ பெண் உறுப்புக்குள்ளே போகாது. ஆண் உறுப்பு வலிமையானது ஏழு எட்டு ஒம்பது பத்து இன்ச்சு இருக்கணும். ஒரு பெண் உறுப்புடைய உள்வாய் பகுதி உச்சகட்டம் அடைகிறதுக்கு உறுப்பு ஒரு இம்பார்ட்டன்ட். அந்த உறுப்பு சின்னதாக இருந்தால் கண்டிப்பாக செக்ஸ் லைஃபே போச்சு. அதை வந்து சகானா கேது பாரு, தொங்கி போச்சான், தோண்டு போச்சான், வளவளத்து போச்சான், சுருங்கி போச்சான், இதெல்லாம் ஒன்று தான், சின்னதாகி போச்சுன்னு அர்த்தம். அவருக்கு எதுக்கு ரெண்டு பொண்டாட்டி? ரெண்டு பொண்டாட்டி தேவையே இல்லையே. ஏம்மா ரெண்டு பொண்டாட்டி அவருக்கு?
அதை நான் அவரை தான் கேட்கணும்.
அவர் ஒன்று தானே கேட்டார்.
இல்லை, இதுக்கப்புறம் அவர் பாப்பாரு. அங்கிள் நீங்களே சொல்லிக்கோங்க, இதுக்கு பதில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.
நான் என்ன சொல்கிறேன், நீ ஆம்பளையாக இருந்தால் உன்னால் என்ஜாய் பண்ண முடிஞ்சால் ஒரு மனைவி இல்லை ரெண்டு மணி கூட கல்யாணம் பண்ணு, நான் தடுக்க போகிறதில்ல, அது உன்னுடைய விருப்பம். உன்னால் முடியலன்னும் போது நீ எதுக்கு ரெண்டு பொண்ணுடைய வாழ்க்கை வீணாகிற அப்படின்னு நான் அந்த பெரியவரை கேட்குறேன்.
சரி சரி சார், ஓகே. ஏதோ பண்ணாரு போனாரு வந்தாரு. இப்ப அதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் கொடுங்க, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. நிக்கிறதுக்கு சொல்லுங்க, ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி சொல்லுங்க.
என்ன ஸ்ட்ராங்காக இருக்கணும்?
உறுப்பு
எல்லாமே டபுள் மீனிங்லேயே கேட்குற கேள்வி. சார், உறுப்பு பெருசாகிறதுக்கு என்கிட்ட ஆயில் இருக்குது சார். நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுறதுக்கு என்கிட்ட கேப்சூல் இருக்குது. ரொம்ப ஆண்மை இழந்தவங்க, மனவிரக்தியில் இருந்தவங்க, வாழ்க்கையே போச்சுடான்னு நொந்து போனவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி நான் கொடுக்குற சித்தா ஆயுர்வேதிக் ஹெர்பல் மூலிகையில் ஆண் உறுப்பு ஏழு எட்டு ஒம்பது பத்து இன்ச்சு வரைக்கும் உறுப்பு நல்லா வலிமையாக ஸ்ட்ராங்காக கம்பி மாதிரி நிற்கும். அந்த ரெண்டு மனைவி இருந்தும் அவரால் செக்ஸ் பண்ண முடியல, அவருக்கு நான் கொடுக்குற மூலிகையில் உறுப்பு பெருசாக்கி ரெண்டு மனைவிக்கிட்டையும் போதும் என்னை விட்டுரு, என்னை போதும் என்னை விட்டுருன்னு சொல்கிற அளவுக்கு அவருடைய உறுப்பை வலிமையாக்கி ஆண்மை வலிமையாக்கி நீண்ட நேரம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான கேப்சூல், லேகியம், சூர்ணம், மாத்திரைலாம் வச்சுருக்கேன். இதுதான் அவருக்கு சொல்யூஷன். வயசு அறுபது வயசாகி போச்சு. இதுக்கு மேலேயும் இருக்கிற காலத்தில் மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உறுப்பை பெருசாக்கலாம், ஆண்மை அதிகமாக்கலாம், நரம்பு ஸ்ட்ராங்காக்கலாம், சந்தோஷமாக இருக்க வைக்கலாம். இதுதான் சொல்யூஷன். தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டாரோ?
அது தெரியாது சார்.
இல்லைம்மா, ஒரு சின்னதாக இது சொல்லிட்டு தெரியாமல் பண்ணிட்டாரோன்னு கேட்குறேன்.
அப்படி கிடையாது. நல்லா ஆசையா தான் இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் தான் பண்ணியிருக்காரு. அவரு சின்ன வயசுல என்னென்ன தப்பு பண்ணாரோ.
தப்பு பண்ணுறாங்க, அது தப்பு.
ம். அது வந்து இப்போ அந்த
அவருக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், வெளிப்படையாக சொல்கிறேன், அவர் ஆண்மை குறைவோடு தான் கல்யாணம் பண்ணியிருப்பார், ஆசையில் பண்ணிட்டு இருப்பார்.
ம்.
இப்போ அனுபவிக்க முடியல, அது தப்பு.
அதுதான்.
அது ரெண்டு பொண்ணுடைய வாழ்க்கை வீணாக்கிட்டாரு. ஏக்கத்தில் இருக்கும், எப்படா வருவார், எப்படா செய்வார், எப்படா நல்லா திருப்திப்படுத்துவார்னு ஏங்கின்னு இருப்பாங்க. எல்லாத்தையும் வீணாக்கிட்டாரு. சொல்லிடு, வர சொல்லு, கிளினிக் வர சொல்லு.
என்ன அங்கிள் கேட்டீங்களா? உங்களுக்காக அவர்கிட்ட திட்டு வாங்கி உங்களுக்காக நான் சொல்றேன். நானு முறைக்கிறாரு பாருங்க, முறைக்கிறாரு.
என்ன திட்டுவாங்க?
நீங்க என்னவோ தெரியல, கொஞ்ச நேரம் லேட்டா வந்துட்டாரு.
லேட்டாக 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 வந்துட்டு ஒரு ப்ரோக்ராமில் சீக்கிரம் வராமல் எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறது?
எவ்வளவு திட்டு திட்டாருன்னா ஒரு பரவாயில்ல, என் நேயர்களுக்காக நான் திட்டு வாங்கறது எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல எனக்கு.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, பெரியவிட்ட சொல்லு.
அடுத்த கேள்வி.
அடுத்து என்ன கேள்வி?
அடுத்தது வந்துட்டு கல்யாணம் ஆயிட்டு ஒரு நாலு அஞ்சு வருஷம் குழந்தையே இல்லை அவங்களுக்கு.
ஆ ஆ
எப்ப பாரு சண்டை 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 வீட்டுல.
சண்டை போட்டால் எப்படி குழந்தை பிறக்கும்?
அதுதான் என்ன பிரச்சனையே தெரிய மாட்டேங்குது.
சண்டை போட்டுனா என்னமோ குழந்தை பிறக்கும்.
எப்ப பாரு சண்டை தான் சார்.
கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தால் குழந்தை பிறக்கும். சண்டை போட்டால் எப்படி குழந்தை பிறக்கும்?
சார் ஒரு ஒரு டவுட் என்னன்னா, எதனால சண்டை வருது?
ஆ உண்மையை சொல்லட்டுமா?
ம். சொல்லுங்க சார்.
எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான். உண்மையை சொல்லட்டுமா? யார் ஒருத்தரை மனைவியை லவ் பண்ணலையோ அவங்க வீட்டில் சண்டை வரும்.
ம்.
யார் ஒரு மனைவியை வந்து அதிகமாக பாசமாக நேசமாக வச்சுக்கிறாங்களோ அவங்க வீட்டில் சண்டை வராது.
ம்.
ஒரு பத்து நிமிஷம் அவங்க மனைவிட்ட யாராவது இந்த காலகட்டத்தில், நான் எவ்வளோ சொல்கிறேன், பத்து நிமிஷம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்லை, உக்காந்து மனைவி மேலே கையை போட்டு நல்லா சந்தோஷமாக ஒரு முத்தம் கொடுத்து, உன் மனசில் என்னமா இருக்குது, என் மேலே ஏதாவது குறைகள் இருக்கா, ஒரு பத்து நிமிஷம் நீ அன்பாக பேசிப்பார், குடும்ப சண்டையே வராது.
பத்து நிமிஷம்
நான் சொல்கிறது பத்து நிமிஷம் பேசுறது, செக்ஸ் சொல்லலை, அன்பாக நாலு வார்த்தைகள் பேசுவது, பாசமாக பேசுவது.
பாசமா.
சத்தியமாக எந்த ஆம்பளையும் இப்போ இல்லை, ஓரளவுக்கு இல்லை.
ஏன் இருக்க மாட்டேங்கிறாங்க?
வேலை, டென்ஷனு, ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், அடிமை, இதெல்லாம் அவங்க போயிட்டாங்க. யாருமே அவங்க மனைவி வந்து பாசமாக நேசமாக அன்பாக நேசிக்கிறதே இல்லை. ஒரு எங்கேயாவது ஒரு அரை மணி நேரம் வெளியே அவங்க மனைவி கூட ஜாலியாக போயிட்டாங்கன்னு வச்சுக்கான், குடும்ப சண்டையே வராது. ஒரு பார்க்கோ ஒரு பீச்சுக்கோ, பார்க்கு இல்லை பீச் இல்லை, சரி ஒரு கோயிலுக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஏதோ ஒரு இடத்துக்கு ஒரு மனைவி கூட ஜாலியாக ஒரு ஒரு கணவன் இருந்துட்டாங்க அப்படின்னா மனைவிக்கு கிடைக்கிற சுகம் எதுவுமே கிடையாது. நீ செக்ஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. செக்ஸு தான் சந்தோஷம் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. நாலு வார்த்தை அன்பாக மனைவிகிட்ட பேசினாவே போதும், மனைவி உன் மேலே அப்படியே அந்த அளவுக்கு வந்து பரவாயில்ல, நம்ம கணவர் எல்லா வேலையும் ஒதுக்கிட்டு நமக்காக அரை மணி நேரம் பேசுகிறாரு, அந்த சந்தோஷத்துலேயே நான் சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி நிறைய பேர் இல்லை, அதனால தான் சண்டை வருது. ஒன்று, குழந்தை இல்லாததுக்கு ஆண்களுக்கு உயிரணுக்கள் குறைவாக இருக்கலாம்.
ஆண்மை குறைவாக இருக்கலாம், ஆண் உயிரணுக்கள் இல்லாமல் இருக்கலாம், உயிரணுக்கள் சுத்தமாக இல்லாமல் ஜீரோன்னு சொல்லுவாங்க, நில் கவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அசோஸ்பெர்மியான்னு சொல்லுவாங்க.
இல்லாம இருக்கலாம்.
அது மாதிரி இருந்தால் கூட குழந்தை நிற்காது. இல்லை பெண்களுக்கு மாதவிடாய் வராமல் இருக்கலாம், மாதவிடாய் மாறி மாறி வரலாம், கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்கலாம், கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல் இருக்கலாம், கர்ப்பப்பையில் வந்து பார்த்திங்கன்னா டியூப் பிளாக் இருக்கலாம். இது மாதிரி பல காரணங்கள் பெண்களுக்கு உண்டு. ஆண்களுக்கு ஆண்மை, உயிரணுக்கள், நீண்ட நேரம் தாம்பத்தில் ஈடுபடுறது, மனைவியை திருப்திப்படுத்து, இது மாதிரி இல்லாமல் இருந்தால் குழந்தை பிறக்காது. நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா நூறு பேர் கல்யாணம் பண்ணுறாங்க, இருபத்தஞ்சி பேர் முப்பது பேருக்கு குழந்தை பிறக்குது, எழுபது பேருக்கு குழந்தை பிறப்பு தள்ளி போகுது. என்ன காரணம்னா ஆண்களுக்கு ஆண்மை போயிடுச்சு, சரியாக பொண்டாட்டிகிட்ட சந்தோஷமாக இருக்கிறது இல்லை, மனைவியை வெளிப்படையாக சொல்லப்போனால் திருப்திப்படுத்துறது இல்லை.
அதுதான் சந்தோஷமா.
ஒரு நிமிஷத்தில் அரை நிமிஷத்தில் செகண்டில் அவுட் ஆகிடுது, கட்டி பிடிக்கும் போதே அவுட் ஆகிடுது, வாயில் முத்தம் கொடுக்கும் போதே அவுட் ஆகிடுது.
ஆமா சார், ஆமா.
அப்புறம் எங்கே அவருக்கு புள்ள பெற்றுக்கிறது? நிறைய ஆண்களுக்கு இதுதான் பிரச்சனை. இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் ட்ரீட்மெண்ட் வச்சுருக்கேன்.
அதை சொல்லுங்க சார். ஆமா,
குழந்தையே இல்லை, எனக்கு அணுக்கள் ஜீரோ, எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, எனக்கு ஐவிஎஃப் பண்ண சொன்னாங்க, டெஸ்ட் பேபி போக சொல்லிட்டாங்க அப்படின்னா தயவு செய்து என்கிட்ட வாங்க. இயற்கையான முறையில் நேச்சுரல் மெடிசன், உயிரணுக்கள் உற்பத்தி ஆகும், நீண்ட நேரம் மனைவி சந்தோஷமாக வச்சுக்கலாம், ஒரு குழந்தை பிறந்தா இன்னொரு குழந்தை பிறக்கும், குழந்தை பிறப்புன்ற பிரச்சனை லைஃபுக்கும் வராது. உயிரணுக்கள் ஜீரோவாக இருந்தாலும், அணுக்கள் மொட்டலிட்டி பிரச்சனை இருந்தாலும், டெஸ்டிஸில் வெரிகோசல் ப்ராப்ளம் இருந்தாலும், மார்ஃபாலஜி டெஸ்ட்டு சுத்தமாக அணுக்களே இல்லை, சுரப்பே இல்லைனாலும் என்னுடைய ஆலோசனைகளை சிகிச்சையில் உங்களுக்கு நான் சக்ஸஸ் பண்ணி தருவேன். என்னால் முடியும். ஒரு முறை வந்து ஆலோசனை பண்ணுங்கள், அதுக்கு என்னோட ட்ரீட்மெண்ட் இருக்குது, முடியும் முடியாதுன்னு கை நாடி பார்த்து சொல்லுவேன். ஓகே, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டு உங்கள் குழந்தைய நீங்கள் பெற்றுக்கலாம். நெக்ஸ்ட்டுமா,
அவ்வளோதான் சார்.
அவ்வளோதானா?
இவங்க தான் ரொம்ப முக்கியமா கேட்டுட்டே இருந்தாங்க.
சரி, பதில் சொல்லிட்டேன்.
ஓகேங்களா? ம், என்ன நேயர்களே கேட்டிங்களா? சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனைலாம் உங்களை உங்களுடைய பிரச்சனை தீர்க்கறதுக்கு தான் அவர் வந்து இங்கே உட்காந்துருக்காரு, இவ்வளோ நேரம் பேசுறாரு, என்கிட்டயே சண்டை போடுறாரு, நான் கரெக்ட் டைமுக்கு வரல அப்படின்ட்டு. அதனால வந்துட்டு நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் நாங்கள் போகிறத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்கள் thalaiyanai Mandhiram த்தை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்துட்டு நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களால் பார்க்க முடியும். ஓகே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.